நாளைக்கு கொல்றேன்னு சொன்னா கொன்னுடுவார், ஒண்ணும் பண்ண முடியாது. சரி வான்னு சொல்லி அந்த திரௌபதியை அழைத்து கொண்டாராம். எங்கடா கண்ணா கூட்டிட்டு போறேன்னு கேட்டா திரௌபதி. வா நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சேரும் சகதி, சேரு என்ன சேரு, இறந்தவர்களுடைய உடலும் ரத்தமும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த போர்க்களத்துல நடந்து போகிறார்கள். கண்ணனும் திரௌபதியும் நடந்து போகிறார்களா. வாடா எங்க கூட்டிட்டு போற வா சொல்றேன், எங்க கூட்டிட்டு போற வா சொல்றேன்னு எதிரிலே இருக்கக்கூடிய பீஷ்மருடைய பாசறைக்கு உள்ளே போகிறார்கள். உள்ள எங்கடா கண்ணா, ஏன் என்ன கூட்டிட்டு வந்து பீஷ்மருடைய பாசறை வாசல்ல நிக்க வச்சிருக்கேன், என்ன பண்ண போறோம், பீஷ்மர்கிட்ட போய் என்ன காக்க போறோம் அப்படின்னா கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னாராம். இவன் உள்ள எட்டி பார்த்தா பீஷ்மர் படுத்திருக்கார். ஒரு அஞ்சே நிமிஷம் முடிச்சிடுறேன், அஞ்சே நிமிஷம் முடிச்சிடுறேன். பீஷ்மர் படுத்திருக்கார். இவர் எட்டி பார்க்கறான், பீஷ்மர் படுத்திருக்கார். சரிடா கண்ணா என்ன பண்ண போற இப்போ, அவர் சபதம் பண்ணியிருக்கார், இப்போ போய் அவர்கிட்ட என்ன பண்றது, ஒண்ணும் பண்ண வேண்டாம், நீ உள்ள போ, நீ உள்ள போய் அவர் காலை தொட்டு கும்பிடு.